Tonight, I can report to the American people and to the world that the United States has conducted an operation that killed Osama bin Laden, the leader of Al-Qaeda, and a terrorist who's responsible for the murder of thousands of innocent men, women, and children.
வளர்த்த கெடா மார்புல முட்டுனதுன்னு ஒரு பழமொழி ஒன்று உண்டு. அதே மாதிரி எண்பதுகளில் பனிப்போர் காலத்துல சோவியத் யூனியனுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் நாட்டில் நடந்த போர்ல ஒசாமா பின் லேடன் நடத்தின தாக்குதல்களுக்கு அமெரிக்க அரசு நிதியுதவி அப்புறமா ஆயுதங்களை கொடுத்துச்சு. அமெரிக்காவோட ரீகன் அப்புறமா புஷ் தலைமையிலான இந்த அரசுகள் ஒசாமா பின் லேடனுக்கு ரொம்ப ஆதரவா இருந்துச்சு. ஆனா அதே நேரத்துல ஒசாமா பின் லேடன் தான் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பி தீவிரவாத போர் செஞ்சு அதே அமெரிக்காவுல கொல்லப்பட்ட கதை தான் இது. நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் மே முதல் தேதி அன்னைக்கு இரவு சாப்பாடு முடிஞ்ச நேரம் வழக்கமான இரவு நேர தொழுகைக்கு பின்னாடி ஒசாமா பின் லேடனும் அவரோட மனைவி அமாலும் மேல் மாடியில இருந்த படுக்கை அறைக்கு போனாங்க. இரவு பதினோரு மணி இருக்கும். ஒசாமா ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தாரு. பாகிஸ்தானோட அபோதாபாத்ல ஒசாமா பின் லேடன் ரகசியமா மறைஞ்சி வாழ்ந்த வீட்டுல திடீர்னு மின்சாரம் தடப்பட்டுச்சு. வீடு முழுசும் இருள்ல மூழ்கிச்சு. பாகிஸ்தான்ல மின்சார தடை ஏற்படுறது சகஜமானதுங்கிறதால யாரும் அதை பெருசா எடுத்துக்கல. நடு ராத்திரி பின்லேடன் மனைவி அமாலோட மனசுல காரணமே இல்லாம ஏதோ ஒரு கலக்கம் ஏற்பட்டுச்சு. தூக்கம் தொலைஞ்சு போச்சு. ஏதோ சப்தம் கேட்கிற மாதிரி தோணுச்சு. அது ஏதோ பிரம்மையா கூட இருக்குமோன்னு நினைச்சாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல மாடியில யாரோ ஏறுகிற மாதிரி அமாலுக்கு சத்தம் கேட்டது. மின்சாரம் இல்லாம இருட்டுல நடு இரவா இருந்தாலும் யாரோ நடந்து போற மாதிரி நிழல் தெரிஞ்சது. கொஞ்சம் கொஞ்சமா சத்தம் அதிகரிச்சது. ஜன்னல் வழியா காத்து உள்ள வந்தப்ப வெளியாட்கள் யாரோ நுழைஞ்சிட்டாங்கிறத அம்மாள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு இடையில படுக்கையில படுத்திருந்த ஒசாமா பின் லேடனும் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாரு. அவரோட முகத்துல பயம் அப்படியே பரவி இருந்துச்சு.
அப்பட்டமா அது தெரிஞ்சது. பின்லேடன் தன்னோட மனைவி அமால கட்டியா பிடிச்சுக்கிட்டாரு. பால்கனிய ஒட்டுன கதவு வழியா ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அவங்க உள்ள வந்துகிட்டு இருக்கிறது தெரிஞ்சது. அமெரிக்காவோட பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர் வீட்டுக்கு பக்கத்துல இருந்தது தெளிவா தெரிஞ்சது. சில நிமிடங்கள்ல இன்னொரு பிளாக் ஹாக் ஹெலிகாப்டரும் அந்த வீட்டை நோக்கி பறந்து வந்தது. அதோட அமெரிக்க இராணுவத்தோட சிறப்பு குழு, அதாவது சீல் படையும் அவங்களோட இணைஞ்சு வந்தாங்க. யாரோ தங்களை ஏமாத்தினதா ஒசாமா உணர்ந்தாரு. பல வருடங்களா ரகசியமா பாதுகாப்பா இருந்த அந்த வீடே அவங்களுக்கு மரண பொறியா மாறி போச்சு. ஒசாமா பின் லேடனோட நாலு மனைவிகள்ல மூணு பேரும் குழந்தைகளும் இரண்டாவது மாடியில இருந்த படுக்கை அறைக்குள்ள வந்தாங்க. என்ன செய்யறதுன்னு யாருக்குமே புரியல. எல்லாரும் தொழுகை செஞ்சாங்க. வழக்கமான தொழுகைக்கும் இந்த கனத்த இரவோட தொழுகைக்கும் இருந்த ஒரே வித்தியாசம், இது ஒசாமாவோட கடைசி தொழுகையா இருந்தது. அது ஒன்று மட்டும்தான் வித்தியாசம். ஒசாமா அவரோட குடும்பத்துக்கிட்ட பேசினாரு. அவங்க கொல்ல விரும்புறது என்னத்தான், உங்களை அல்ல அப்படின்னு சொன்னதோட மனைவிகளையும் குழந்தைகளையும் வீட்டோட கீழ் தளத்துக்கு போக சொன்னாரு. இருந்தாலும் தன்னோட மகன் ஹுசைனோட ஒசாமா பக்கத்திலேயே இருக்க அமால் முடிவு செஞ்சாங்க. ஹெலிகாப்டரோட ஓசையால ஒசாமாவோட உறக்கம் கலைஞ்சு போனது. அமெரிக்கா தன்னை சுற்றி வளைச்சி சுட்டு கொல்ல வந்திருக்காங்கிறத ஒசாமா தெரிஞ்சுக்கிட்டாரு. வீட்டை சுற்றி வளைச்சி பால்கனிக்குள்ள வந்தது சீல் பட. சப்தங்கள் அதிகமாச்சு. ஒரு கட்டத்துல வீடு அதிர தொடங்குச்சு. வானத்துல நிலவில்லாத அந்த இரவுல மின்சாரம் வேற இல்ல, எதுவும் தெளிவாக தெரியல. இருந்தாலும் ஹெலிகாப்டர்களோட வருகை, ஆட்கள் நடக்கிற சப்தம், வீடு அதிர்வது எல்லாமே நிலைமையோட விபரீதத்தை உணர்த்துச்சு. ஒசாமா குழந்தை செஹம் அப்புறமா காலித் ரெண்டு பேரும் அமெரிக்கர்களை நேருக்கு நேரா பார்த்தாங்க. அவங்க இருப்பிடத்தை பத்தின முழு தகவல்களையும் யாரோ அமெரிக்காவுக்கு சொல்லிட்டாங்கன்னு அவங்களுக்கு புரிஞ்சது. ஒசாமா பின் லேடன் தன்னோட மகன் காலித்தை கூப்பிட்டாரு. அவங்கிட்ட ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கிய கையில கொடுத்தாரு. பதிமூணு வயசு நிரம்பின காலித்துக்கு துப்பாக்கிய இயக்க தெரியாதுங்கிறது அம்மாளுக்கு நல்லா தெரியும். குழந்தைங்க அழுதாங்க. அம்மாள் அவங்கள சமாதானப்படுத்தினாங்க. சீல் படை ஒசாமா பின்லேடன் அறைக்குள்ள நுழைஞ்சி அவரை சுட்டு கொன்னது. ஒரு இராணுவ வீரர் இறந்த ஒசாமா பக்கத்துல படுத்து அவரோட உயரத்தை உறுதி செஞ்சு அவரோட உடலை தூக்கிக்கிட்டு சீல் படை அங்கிருந்து வெளியேறிச்சு. பின்னாடி அவரோட உடல் மரபணு சோதனை செஞ்சு இதுதான் ஒசாமான்னு உறுதி செய்யப்பட்டது. பாகிஸ்தான்ல இருக்கிற அபோதாபாத் கிராமம், அங்க இருக்கிற ஒரு வீடு பத்தின உளவு தகவல் அமெரிக்க இராணுவத்துக்கு கிடைச்சது. அதாவது அதோட மர்மமான செயல்பாட்டை தொடர்ச்சியா அமெரிக்க உளவு நிறுவனமான சிஐஏ கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது அந்த வீட்டில் இருந்த ஒரு குப்பை கூட வெளியே போகிற மாதிரி தெரியல. அந்த வீட்டோட சேட்டிலைட் படங்களை தொடர்ச்சியா கண்காணிச்சு அந்த வீட்டில் வாழ்ந்த ஒசாமா பின் லேடனை தெளிவா கண்டுபிடிச்சாங்க. இந்த தகவல் அப்போ அதிபராக இருந்த பராக் ஒபாமா கிட்ட சொல்லப்பட்டது. இப்போ ஒபாமா பின் லேடனை அழிக்க அவர்கிட்ட ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டது. ஒன்னு, பாகிஸ்தான் கிட்ட போர் தொடுத்து ஒசாமா பின் லேடனை பிடிக்கிறது. இல்லைன்னா அந்த நாட்டுக்கே தெரியாம அந்த நாட்டுக்குள்ள போய் ஒசாமா பின் லேடனை பிடிக்கிறது. இதுல ஒபாமா தேர்ந்தெடுத்தது ரெண்டாவது ஆப்ஷன். அதாவது பாகிஸ்தானுக்கே தெரியாம அந்த நாட்டுக்குள்ள போய் ஒசாமா பின் லேடனை கொல்றது தான் அந்த ஆப்ஷன். இதுக்காக ஒபாமாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் செப்டம்பர் பதினோரு தாக்குதல்ல முக்கிய சூத்திரதாரி காலித் ஷேக் முகமது கைது செய்யப்பட்ட பின்னாடி ஒசாமா பின் லேடன் அப்புறம் அல் கொய்தா அமைப்பு தான் இதுக்கு காரணம்னு கண்டுபிடிச்சாங்க. அல் கொய்தா நடமாட்டம் அபோதாபாத் பக்கத்துல இருந்ததை கண்காணிச்சாங்க. இதுதான் பாகிஸ்தான் மேல அமெரிக்க புலனாய்வு துறை தன்னோட பார்வையை மாத்தினதுக்கான முக்கிய காரணம். பின்லேடனோட இருப்பிடம் பத்தின தகவல் சாக்கில் அஃப்ரீதிங்கிற நபர் தான் கொடுத்ததா சிஐஏ சொன்னது. ஆபரேஷன் நெப்டியூன் ஸ்பியர் தொடங்கிச்சு. அமெரிக்க சிறப்பு படையான சீல் படை இதுக்காக தயார் பண்ணப்பட்டது. ரெண்டு பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர்ல ஆப்கானிஸ்தான் இராணுவ தளத்துல இருந்து பாகிஸ்தானோட அபோதாபாத் நோக்கி கிளம்பி போச்சு. பாகிஸ்தான் ரேடார் கருவியில சிக்காம இருக்க தரைய ஊட்டியே ஹெலிகாப்டர் பறந்து போச்சு. ஒரு ஹெலிகாப்டர் காம்பவுண்ட் சுவரில் இடிச்சு விபத்துக்குள்ளானது. ஆனா உயிர் சேதம் எதுவும் இல்லை. வீரர்கள் வேகமாக இறங்கி பின்லேடன் பங்களாக்குள்ள போய் ஒசாமா பின் லேடனை சுட்டு கொன்னாங்க. அந்த சேதமான பிளாக் ஹாக் ஹெலிகாப்டரை குண்டு வச்சு தகர்த்து ஆப்கானிஸ்தான் நோக்கி திரும்பினாங்க. இந்த நிகழ்வுகளை அமெரிக்க வெள்ளை மாளிகையிலிருந்து ஒசாமா பின்லேடன் கொல்லப்படுறத ஒபாமா மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹிலாரி கிளின்டன் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இன்னொரு நாட்டுக்கு உள்ளேயே படையை அனுப்பி ஒருத்தரை சுட்டு பிடிச்சிட்டு வந்ததை அந்த நாட்டோட இறையாண்மையே கெடுக்கிற மாதிரியான விஷயம்னு அப்போ பல விமர்சனம் எழுந்துச்சு. இருந்தாலும் இதுல பாகிஸ்தான் அரசோட உள்குத்து வேலை இருந்திருக்குமோன்னு ஒரு சந்தேகமும் கிளம்பிச்சு. ஏன்னா இந்த அபோதாபாத் நகரத்துக்கு பக்கத்திலேயே பாகிஸ்தானோட இராணுவ தளமும் இருந்தது. இதை மீறி இந்த தாக்குதல் எப்படி இவ்வளவு ரகசியமா நடந்ததுன்னு கேள்வியும் எழுது. சிறு வயசு முதலே இஸ்லாமிய மத கோட்பாட்டுகள்ல தீவிர பற்றோடு இருந்தவர் பின்லேடன். இளம் வயசுல அவரோட பாதை வேறு மார்க்கமா திரும்பிச்சு. தீவிரவாத பாதைக்கு திரும்பின அவர் தீவிரவாத அமைப்புகளுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக செயல்படுறவர்களுக்கு பணம் கொடுத்து உதவ தொடங்கினாரு. அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் அல் கொய்தாங்கிற தீவிரவாத அமைப்பை தொடங்கினாரு பின்லேடன். இதனால அவருக்கு சவுதி அரேபியா குடியுரிமை பறிக்கப்பட்டது. இதை தொடர்ந்து அவர் ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு இடம் பெயர்ந்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் செப்டம்பர் மாசம் பதினோராம் தேதி அமெரிக்காவோட வர்த்தக மையம் அப்புறமா பென்டகனை தாக்கியதன் மூலமா உலகத்தையே உலுக்குனாரு. அன்னைக்கு முதல் அமெரிக்கர்கள் இவரை உலகத்தோட மிக மோசமான தீவிரவாதியா பார்க்க தொடங்கினாங்க. அமெரிக்காவோட எதிரியாவே மாறினாரு இந்த பின்லேடன். இரட்டை கோபுர தாக்குதல் நடந்த ஆறாவது நாள் ஒரு நிருபர் அதிபர் புஷ் கிட்ட நீங்கள் ஒசாமா இறக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டாரு. அதுக்கு புஷ் எனக்கு அவர் வேணும், நீதி வேணும்னு சொன்னாரு. பின்லேடனை வேட்டையாட அமெரிக்க படைகள் கடுமையா போராடிச்சு. ஆப்கானிஸ்தான்ல முகாமிட்டு ஆப்கானிஸ்தானியே சல்லடை போட்டு தேடி பார்த்தாங்க. ஆனா பின்லேடனோட நிழலை கூட அவங்களால தொட முடியல. இருந்து தொடர்ந்து முயற்சி செஞ்ச அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான்ல தான் பின்லேடன் பதுங்கி இருக்கிறதா சந்தேகம் வந்துச்சு. இருந்தாலும் பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒத்துழைப்பு சரியா இல்லாததால அதை உறுதிப்படுத்த முடியாம இருந்தது அமெரிக்கா. ஒசாமா கொல்ல அமெரிக்க படைகளுக்கு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் ஆகிச்சு. கடைசியா பாகிஸ்தான்லேயே பின்லேடனை கொலை பண்ணாங்க. பின்லேடனும் அவரோட கூட்டாளிகளும் ஆரம்பத்துல பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில இருக்கிற டோரா போரா மலையில பதுங்கி இருந்ததா சொல்லப்பட்டது. அப்புறமா அங்கிருந்து பாகிஸ்தானோட பழங்குடியின பகுதியான வசிரிஸ்தானுக்கு இடம் பெயர்ந்ததா சொல்லப்படுது. இடையில கராச்சியில அவர் சிகிச்சை பெற்றாருன்னு ஒரு தகவல் வெளியாச்சு. கடைசியா பாகிஸ்தான் தலைநகருக்கு பக்கத்துல பின்லேடன் பதுங்கி இருந்ததா தெரிய வந்தப்ப எல்லாரையும் அந்த தகவல் அதிர்ச்சிக்குள்ளாக்கிச்சு. இஸ்லாமிய உலகத்துல பலரால பெரிய ஹீரோவை பார்க்கப்பட்டாலும் இஸ்லாமியர்களோட வெறுப்பையும் பின்லேடன் சம்பாதிக்காம இல்ல. உலக தீவிரவாதத்தோட வட நட்சத்திரம்னு பின்லேடனை அமெரிக்க மத்திய புலனாய்வுத்துறை சொன்னது. சின்ன சின்ன தீவிரவாத அமைப்புகளை எல்லாம் அல்கொய்தாவோட இணைச்சாரு Osama. Egypt, Chechnya, Yemen, Philippines மாதிரி இடங்கள்ல இருந்து தீவிரவாத அமைப்புகளை அல்கொய்தா அமைப்புக்கு கீழே கொண்டு வந்தது ஒசாமாவோட பெரிய சாதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் முதல்ல ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் வரை தாலிபான்கள், அதாவது ஆப்கானிஸ்தான் நாட்டை ஆண்டவங்களை பாதுகாக்க பின்லேடன் பணம் கொடுத்தாரு. அல்கொய்தா மூலமா உலகம் முழுசும் புனித போருங்கிற பெயர்ல தீவிரவாதத்தை பரப்புனாரு. பின்லேடன் இவரோட அமைப்பால கொல்லப்பட்ட அப்பாவிங்களோட எண்ணிக்கை கணக்கிட முடியாத அளவுக்கு இருந்தது. செப்டம்பர் பதினோரு தாக்குதலுக்கு பின்னாடி கொஞ்சம் வருஷங்களுக்கு பின்னாடி பின்லேடன் சர்வதேச அளவுல புகழ் பெற்றாரு. அல்கொய்தா அமைப்பு அமெரிக்காவை குறி வச்சு பல்வேறு நாடுகள்ல அமெரிக்க இடங்கள் அப்புறம் அவங்களோட நிலைகளை தாக்கிச்சு. பின்லேடனோட உண்மையான அதிகாரம் எவ்வளவுன்னே தெரியல. அல்கொய்தாவுல எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை நாடுகள்ல அது ஊடுருவி இருக்குதுன்னு பின்லேடன் சொன்ன மாதிரி அவங்க கிட்ட ரசாயன உயிரியல் ஆயுதம் அப்புறம் அணு ஆயுதங்கள் இருந்ததான்னு தெரியவே இல்லை. அவ்வளவு ரகசியமான அமைப்பாய் இருந்தது அல்கொய்தா. தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த சமயத்துல ஃபேக்ஸ் மூலமாகவும் வீடியோ ஆடியோ மூலமாகவும் செய்திகளையும் உத்தரவுகளையும் பிறப்பிச்சு தனது இயக்கத்தை நடத்தி வந்தாரு பின்லேடன். கோடீஸ்வரனுக்கு மகனா பிறந்தாலும் ராஜ வாழ்க்கை வாழாம அமெரிக்க எதிர்ப்பு, அமெரிக்க அழிப்புங்கிற கொள்கையோட தீவிரவாத களத்துல குதிச்சாரு. அவர் இஸ்லாம தீவிரமா பின்பற்றுவதா தெரிஞ்சாலும் அப்பாவி பொதுமக்களை கொன்னு குவிக்கிறது மூலமா அவர் மார்க்கத்துக்கு எதிராக செயல்படுறதா சிலர் குற்றம் சாட்டுறாங்க. அப்புறம் அல்கொய்தாவோட தாக்குதல்கள்ல இஸ்லாமியர்களும் பெருமளவு பலியாகி இருக்காங்கன்னு சொல்லுறாங்க. இதனால இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களோட வெறுப்பையும் பின்லேடன் சம்பாதிச்சாரு. இஸ்லாம் வகுத்துள்ள புனித போர், அதாவது ஜிஹாத்துங்கிற வார்த்தையை தவறா பயன்படுத்தினாரு பின்லேடன்னு இஸ்லாமியர்களோட பலர் கருத்து தெரிவிச்சாங்க. பின்லேடன் சிஎன்என்னுக்கு கொடுத்த பேட்டியில அமெரிக்கா நம் நாடுகள்ல ஆக்கிரமிக்க நினைக்குது, நம்மளோட வளங்களை கொள்ளையடிக்க நினைக்குது, அதோட ஏஜென்ட்களா நம்ம ஆளணும்னு திட்டம் போடுது, இது எல்லாத்துக்கும் நம்ம சம்மதிக்க வைக்க பாக்குது, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதால உடனே தீவிரவாதின்னு சொல்லுது. குழந்தைகள் இஸ்ரேலிய குடியிருப்பு பகுதியில கல் எறிஞ்சா அவங்கள அமெரிக்கா தீவிரவாதின்னு சொல்லுது. லெபனான்ல இருக்கிற ஐநா கட்டிடத்துல குழந்தைகளை பெண்களை இருக்கிற நேரத்துல இஸ்ரேல் அதை குண்டு வச்சு தகர்த்தா அதுக்கு அமெரிக்கா எந்த வித கண்டனத்தையும் தெரிவிக்காது சொன்னாரு Osama bin Laden. Osama bin Laden அப்புறம் தீவிரவாதிகளுக்கு தஞ்சம் அளிக்கிறதா சொல்லி அமெரிக்க படைகள் ஆப்கானிஸ்தான் மேல ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் போர் தொடுத்துச்சு. அப்புறம் அந்த நாட்டில இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் தன்னோட படைகளை அதிகாரப்பூர்வமா வெளியேத்துச்சு. எந்த தாலிபான் ஆட்சிக்கு எதிராக அமெரிக்கா போர் தொடுச்சோ அதே தாலிபான் தான் இப்போது ஆட்சியில் இருக்காங்க. ஆனா தற்போதைய செய்தி ஊடகங்கள் எதுவுமே தாலிபான்கள் மோசமானவங்க, கொடூரமானவங்கன்னு எந்த செய்திகளையும் பரவலா வெளியிடுறதில்ல. இதுதான் அமெரிக்காவோட தந்திரம் என பார்க்கப்படுது. இந்த காணொலி பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். ஒரே ஒரு லைக் இந்த காணொலியை பல பேர் பார்க்க சென்றடையும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.